ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கிட்ட பொட்டுக்காரனா வந்திருந்தாங்க. இவர் ரெகுலராக வருவாருங்க. இவர்கிட்ட தான் பேண்டு, கிளிப்பு இதெல்லாம் வாங்குவேன், பொட்டெல்லாம் வாங்குவேன். அந்த அண்ணா கிட்ட சொல்லியிருந்தேன், நான் யூடியூப்பில் வீடியோ போட போகிறேன்னா போஸ்ட் கொடுங்க அப்படின்னா ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. செம்ம கம்மியாக போச்சு. நானும் எங்கள் பெரிய அண்ணி தான் எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்கள், அந்த கிளிப்பெல்லாம் 10 ரூபா, 5 ரூபா இந்த மாதிரி விலையில தான் கொடுத்துட்ருந்தாரு. இந்த பாருங்கள், இந்த கிளிப்பு வந்து 10 ரூபா தாங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய கடைகளில் போய் வாங்கினாலுமே அது மட்டும் எப்படிங்க இருக்க போயிட போகுது. அந்த கடையில் போய் வாங்கினா அந்த கடைக்கு சேர்த்து பில் போடுற மாதிரி அவங்க ரேட்லாம் சொல்லுவாங்க. அந்த பொட்டெல்லாம் 10 ரூபா தாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக கடையில் வாங்கினா 20 ரூபா, 30 ரூபா வரும். ஸோ நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி வர்றவங்க கிட்ட தாங்க வாங்கிக்குவேன். சின்ன சின்ன வியாபாரிங்க கிட்ட வாங்கினா அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? என்ன மாதிரி எத்தனை பேர் நினைப்பீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.